காக்கா முட்டை இயக்குனர் Manikandan இன் வீட்டில் கொள்ளை போன 2 தேசிய விருது பதக்கங்களை கொள்ளையர்களே திரும்ப ஒப்படைத்துள்ளனர். மேலும் அய்யா எங்களை மன்னித்து விடுங்கள், உங்கள் உழைப்பு உங்களுக்கு என கடிதம் எழுதியிருப்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொள்ளையர்கள் மனம் மாற காரணம் என்ன, விரிவாக பார்க்கலாம். காக்கா முட்டை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குநராக தனக்கென்று ஓர் இடத்தை பிடித்தவர் Manikandan. கடைசி விவசாயி, குற்றமே தண்டனை, ஆண்டவன் கட்டளை போன்ற தரமான படங்களை அவர் இயக்கியிருக்கிறார். இதில் காக்கா முட்டை படத்திற்காகவும் கடைசி விவசாயி படத்திற்காகவும் தேசிய விருதுகளை பெற்றிருக்கிறார். சென்னையில் வசித்து வரும் Manikandan அவ்வப்போது தனது சொந்த ஊரான மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எழில் நகரில் உள்ள வீட்டிற்கு செல்வது வழக்கம். Manikandan சென்னையில் தனது அடுத்த படத்தின் வேலைக்காக குடும்பத்தோடு சென்றிருந்த நிலையில் அவரது உசிலம்பட்டி வீட்டில் கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. கடந்த 8ஆம் தேதி மர்ம நபர்கள் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்துள்ளனர். பின்னர் பீரோவில் இருந்த 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம், 5 சவரன் தங்க நகைகள் ஆகியவற்றை கொள்ளையடித்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் மத்திய அரசால் வழங்கப்பட்ட 2 தேசிய விருதுகளுக்கான வெள்ளி பதக்கங்களையும் மர்ம நபர்கள் திருடியுள்ளனர். கொள்ளை சம்பவத்தை அறிந்து அதிர்ச்சியடைந்த இயக்குனர் Manikandan இந்த சம்பவம் தொடர்பாக உசிலம்பட்டி நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன்படி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் கொள்ளை நடந்த வீட்டு வாசலில் பாலித்தீன் கவர் தொங்கவிடப்பட்டிருந்தது. அதில் தேசிய விருதுக்கான 2 வெள்ளிப் பதக்கங்கள் இடம்பெற்றிருந்தது. அது மட்டுமல்லாமல் ஒரு கடிதத்தையும் மர்ம நபர்கள் விட்டு சென்றனர். அதில் அய்யா எங்களை மன்னித்து விடுங்கள், உங்கள் உழைப்பு உங்களுக்கு என்ற வாசகம் இடம்பெற்றிருந்தது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தேசிய விருதுக்கான பதக்கங்களை கைப்பற்றி தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.